ஐயா பெரியவரே, எதுக்குயா எங்க மூணு வரையும் இங்க கூட்டு வந்தீரு?
அந்த பஞ்சாயத்து தலைவர் ஒழுங்காவே சுத்தி காட்ட மாட்டேக்கான். நான் உங்களுக்கு சுத்தி காட்டுதேன். இதுதான் ஜூஜைடு பாயிண்ட்.
அப்படின்னா என்னது ஐயா?
காதலிச்சு நடக்காதவங்க இங்க விழுந்து செத்துருவாவோ.
அப்படியா, அழகா இருக்க.
பனிமலருக்கு காது கேட்டுட்டா.
இங்க நல்ல பெரிய பெரிய மாடா இருக்குமாமே எக்கோ. இங்க எல்லாம் ஒரு நாளைக்கு அறுபது நூறு லிட்டர் பால் கிடைக்குமா?
ஏக்கா, அவர் அப்படி சொல்லலக்கா. மீன் மீனோய்.
அப்பா அப்பா, எனக்கு சாக்லேட் வேணும்.
ஏட்டி சும்மா ஏதாட்டும் உளறிட்டு இருக்காத. நான் உனக்கு அப்பாவும் இல்லை, அவ உனக்கு அம்மையும் கிடையாது.
அம்மா எனக்கு பசிக்கு. ஆ போவுன்ட்டு இந்த இப்ப கிளம்பிடுவோம். அந்த தாத்தா எது சொல்லுதா இருப்பாரு.
ஏட்டி நான் உனக்கு தாத்தாவா? தாத்தானா பல்ல பேத்து விடுவேன்.
ஐயா, அவங்க கூட சேர்த்து விடுங்க ஐயா. மீன் மீனோய்.
ஏம்மா எனக்கு வழி மறந்துட்டுமா, ஒரு நிமிஷம் இருங்க.
ஐயோ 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 ஐயோ, கடல் மாதா, இந்த சொட்ட கிழவன் பேச்ச நம்பி வந்து இப்படி சீரழிஞ்சு நிக்கேனே, நான் என்ன செய்வேன்? ஐயோ, இங்கேயே ஒரு துண்டை விரிச்சு பிச்சை எடுக்க விட்டுருவானோ? மீன் மீனோய்.
ஏ பொம்பளை, ஏய் கத்தாத டீ, யாராவது பார்த்தா என்ன தப்பா நினப்பாவோ. அப்படி என் பின்னாடியே நடங்கட்டி.
எம்மா அப்பா வழிய மறந்துட்டாராம். நான் வந்து காட்டுல பிச்சை எடுக்க போறோம்மா. ஆ சரிம்மா, சரி சரி சாப்பிடுவோம். எம்மா நீ வேஸ்ட் பீஸு. வேகமா போப்பா, வேகமா போ.
ஏட்டி ராணி மிதிக்காத டீ. என்ன ஒரே கம்பு கம்பா மரம் வளர்ந்துருக்கு, என்னன்னு தெரியலையே.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த கிழமை எங்க எல்லாரையும் வெளிநாட்டுக்கு விற்க போறானே. அழகழகு பொம்பளைலாம் பிடிச்சிட்டு வந்து விற்க போறான்.
சீ வாய மூடு. இவ பெரிய வாலிப கோமரி, இவளை வெளிநாட்டுக்கு விற்க போறாங்களாம். பல்லு போன கலடி, என்னைக்கு போய் பாடையில படுப்புன்னு தெரியாது. வாய மூடுட்டி. நானும் உன்ன மாதிரி தான் வழி மறந்துட்டேன்.
ஏக்கோ, இந்த கிழவன் பேச்ச கேட்காண்டா, வாங்க நம்மளே போவோம். ஐயோ, என் கையில போன வேற இல்லையே. மீன் மீனோய்.
ஆமா, அவரு எனக்கு ஒரு பசுமாடுங்க இருந்து வாங்கி ஊருக்கு கொண்டு போக தாரேன்னு இருக்காரு. ஆ
ஐயோ, அவன் நம்ம எல்லாரையும் வெளிநாட்டுக்கு விற்க போறாங்கா.
எப்பா வெளிநாட்டுக்கு நான் போக போறேனா? எனக்கு கவுனு அப்புறம் டீ ஷர்ட் கிடைக்கும்.
ஏட்டி ராணி சும்மா இருட்டி, நானே வழி மறந்து போய் இருக்கேன். உங்களெல்லாம் வித்துட்டாலும் வாங்கிட்டு போறவன் செத்துருவான். ஏட்டி வாங்க, அப்படியே நடைங்க போயிரும். நமக்கு இதெல்லாம் தேவையா? இவளுகளுக்கு சுத்தி காட்டணும்னு வந்து நமக்கே வழி மறந்துட்ட.
ஐயோ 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 ஐயோ, ஒத்தையடி பாதையில சிங்கம் அலையுமே, நான் என்ன செய்வேன்? கடல் மாதா.
ஏய் வெள்ளை மண்டை கிளவி, அமைதியா வாட்டி.
ஏம்மா அந்த பாட்டி அழலா செய்தாவோ, சிரிப்பா இருக்கு பாக்கிறதுக்கு. ஏம்மா அந்த பாட்டி அழுதாவோ?
எதுக்கிட்டி இப்ப அழுதுட்டு நிக்க? எனக்கு தான் வழி மறந்து போச்சு. பேசாம ஏறி எப்படியாவது போயிடலாம்.
நல்ல அழகா இருக்க இடம், பச்சை பச்சைன்னு சூப்பரா இருக்கு. நம்ம மாடுகளெல்லாம் அங்க கொண்டு மேய விட்டோம்னா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு கொளுத்துரும், நிறைய பால் கறக்கலாம். ஏம்மா எனக்கு கால் வலிக்கு, என்னைய தூக்குமா? ஆ சரி சரி, குனிமா குனி. ஏட்டி என்ன பண்ணுத, ஏட்டி என்ன பண்ணுத? எப்போய் நான் அம்மா மேல உட்காந்துட்டேன், இப்பதான் என்ன கூட்டு போப் போறா.
ஏய் வாய மூடு. இங்க ஒரு கலடி அழுதுட்டு இருக்கா, அங்க ஒரு கலடி முட்டி போட்டுட்டு நிக்கா. நான் எங்கேயாவது புலி கடிச்சு தான் சாவ போறேன்.
ஏக்கோ ஏக்கோ உங்களுக்கு என்னாச்சு ஏக்கோ? எதுக்குக்கா ரோட்ல படுத்திருக்கீங்க?
எங்க அம்மா என்னைய இப்படியே வச்சு நாய் மாதிரி நாலு கால்ல ரோட்ல நடந்து நடந்து கூட்டு போப் போறா.
ஐயோ ஐயோ ஐயோ, மூணு பைத்தியத்துக்கிட்ட வந்து நான் மாட்டிக்கிட்டேனே. கடல் மாதா என்னைய காப்பாத்துனீனா என் மாமன் சொரியனுக்கு மொட்டையை போட்டுருவேன்.
கம்பை வச்சு உன் மண்டையில அடிச்சு கொண்டு விடுவேன். அமைதியா இருட்டி.
எனக்கு ரெண்டு மாமன் இருக்கான், ரெண்டு வாட்டியும் சொல்லி உன்னை கொன்னு தம்ல கலட்டு பயல.
ஏம்மா போம்மா, ஏம்மா சீக்கிரம் போ. எம்மா அந்த பிள்ளையும் மேல ஏறி கொஞ்சம் சாவடிக்க அழுவோன்னா என்ன செய்வேன்?
பேசாம நடங்கட்டி ஒரு இடத்துல நிற்க கூடாது. கடவுளே, நாலு பேரை காணுமே. இந்த ராணி, பனிமலர் பாட்டி, மீன்கார பாட்டி, கணேசன் தாத்தா எங்க ஒளிஞ்சு போச்சுவளோ? போட்டு சாவடிக்குவோ. பஸ்ஸுக்குள்ளையாவது பார்ப்போம். ச பஸ்ஸுக்குள்ளேயும் இல்லையே, எங்கம்மா ஒளிஞ்சு போச்சுவோ? சிறையளவா இருக்க.
ஐ நல்லா மழை பெஞ்சிருக்கு, மழை மழை.
இந்த கிளவி அழுது அழுதே மழை வந்திருக்கும்.
யோ கிழவா, மரியாதையை என்னை கொண்டு பஸ்ல சேத்துரு, இல்லைன்னா உனக்கு கொண்டு போடுவேன் கொண்டே. மீன் மீனோய்.
ஏட்டி இறங்குனா நான் செத்துருவேன். ஏட்டி இறங்கு இறங்கு. அம்மா அம்மா உனக்கு வலிக்குதா அம்மா? கொஞ்ச நேரம் தாங்கு அம்மா. இறங்குட்டி வலிக்கு. எங்கே போனாலும் நாய் போல் குனிஞ்சுக்கோ, நான் தான் மேலே ஏறி சவாரி பண்ணுவேன். தாயே உயிர் கொடு தாயே. ஏம்மா நெஞ்சு வலிக்கு நெஞ்சு வலிக்கு.
இறங்குட்டி இறங்குட்டி, அரைமண்டல் இறங்கு.
என்னை அடிச்சிட்டான் இந்த அப்பா கிழமை அடிச்சிட்டான். ஆ ஓ ஓ ஓ ஓ ஓ ஏம்மா கடிக்கா, பின்னாடி கடிக்கா, பின்னாடி கடிக்கா. ஆ ஓ ஓ ஓ ஓ.
கையை கடிச்சு புட்டா.
ஐயோ ஐயோ, இந்த பொம்பளை எல்லாரையும் கடிச்சு கடிச்சு விடுதே, நான் என்ன செய்வேன்?
கடிச்சப்புறம் தான் நிம்மதியா இருக்கு.
ஏ இழுவுனி கிளவி நட. உங்களெல்லாம் கொண்டு எப்படியாவது இந்த பஞ்சாயத்து தலைவர்கிட்ட சேர்க்கணும். ஒருத்தி கடிக்கா, ஒருத்தி அழுதா, ஒருத்தி பேசுறதே புரியல.
யோ இந்த கூட்டத்துல நான் தான் ஏன் தெளிவா இருக்கேன், நீ ஒரு இருக்க பின்னாடி நிக்கா பாரு, அவ கடிச்சு வைக்கா. அந்த பின்னாடி நிக்கிற கிழவி என்ன பேசுறானே தெரிய மாட்டேக்கு.
ஆமா, நீ பெரிய சினிமா நடிகை, நட.
என் மவன் சொரியன்ட்டு உன்னை சொல்லி உன்னை முதுக சொரிஞ்சு விட சொல்லுதேன்.
ஆ சொரிய சொல்லு, சொரிய சொல்லு. ஏற்கனவே முதுகு பூரா அரிப்பு தான்.
அம்மா என் கண்ணே எதுக்கு அழுற, ஏமா அழுற, அழாதே. சீக்கிரம் பஸ்ஸுக்கு போகணும், சீக்கிரம் பஸ்ஸுக்கு போகணும். ஐயா அருவி வந்துட்டு அருவி, அந்த அருவி போல் அன்பு தருவாளே.
நான் நினைச்சேன் இந்த கிழவன் அறிவில இருந்து நம்மளெல்லாம் தள்ளி கொன்றுவான்.
ஏ கிழவி, வாயை மூடு. நீதான் இதனெல்லாமோ பேசுத. போலீஸ் என்ன பிடிக்கிறது காட்டி. நான் ஏதோ ஜாலியாக பனிமலர்கிட்ட பேசலான்ட்டு பார்த்தா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து தொலைஞ்சிட்டீங்க. இப்போ வழி தெரியாமல் மாட்டிட்டு இருக்கோம்.
அப்பா அப்பா, இந்த அருவியில குளிக்கணும்.
இவ வேற உசுர் எடுக்கா. நடங்கட்டி.
மவனே சொரியா, அம்மாவை காப்பாத்துப்பா. ராசா, நீங்க உட்காருங்க, நானே இந்த போட்டை மிதிச்சு மிதிச்சு ஓட்டுதேன்.
அழகா ஓட்டுற. ம், ஓட்டு ஓட்டு.
ராசா ராசா, உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
ராசாத்தி வேகமா ஓட்டு.
ஏம்மா, இதுக்கே நெஞ்சு அடக்கி அந்த ஆளு கொஞ்சம் சேர்ந்து ஓட்டலாம்லாமா? நல்ல கல்லு கிடக்க உட்காந்துக்கிட்டாரு.
பாடிட்டே ஓட்டு, ஒரு மாதிரி போர் அடிக்கி.
ராசா ராசா, உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
கண்ணே கண்ணே.
பியாதில போற போட்டு ரிவர்ஸ்ல போகுதே. அடுத்து இவளுக வேற வந்துருவாளுகோ போட்டுல. இவளுகெல்லாம் வரதுக்கு முன்னாடி நம்ம நல்லா சுத்தி சுத்தி சுத்திட்டு போகணும் ராசா.
இல்ல, நம்ம ரெண்டு மணி நேரத்துக்கு போட்டு எடுத்திருக்கோம். நீ தான் மிதிக்க போற ராசாத்தி.
ஏன் பேதி எடுப்பா, ரெண்டு மணி நேரம் இப்படி மிதிக்க விட்டுனா செத்துலா கிடப்பேன்.
பாடு.
ராசா ராசா, உன்னை மிதிக்க போற நெஞ்சில.
என்ன சொன்ன?
மாத்தி பாடிட்டேன் ராசா. இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த கீதா, nettavalli, சுந்தரி எல்லாம் வருவாளுவளே ஒரு போட்டல.
அட கடவுளே, இங்கேயா நிக்கியோ? என் தாத்தா எங்கெல்லாம் உங்க எல்லாத்தையும் தேடுறது?
வந்துட்டாரு மாங்கா மண்டையன்.
என்னாச்சு, எதுக்கு எல்லாரும் அழுதுட்டு நிக்கியோ?
ஐயா ஐயா, எங்க இந்த கலவைங்க எல்லாரையும் கூட்டு போய் விற்கிறதுக்கு பார்த்தான்.
விற்க பார்த்தாரா? அவர் கையில ஒரு கிலோ தக்காளியை கொடுத்தா கூட விற்க தெரியாதுமா.
ஐயா, அந்த கிழவன் இருந்து என்ன காப்பாத்துங்க ஐயா, எனக்கு உள்ள பார்க்க உச்சி மலையில இருந்து.
கணேசன் தாத்தா, என்ன செஞ்சியோ? யோ பஞ்சாயத்து, நான் ஒன்றும் செய்யலையா. இவளுக்கெல்லாம் சுத்தி காட்டுறதுக்கு தான் கூப்பிட்டு போனேன். ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணதாளுவோ. எல்லாரும் நல்லா கேட்டுக்கிடுங்க. நான் தான் சுற்றி பார்க்க கூப்பிட்டு வந்தேன். நான் கூப்பிடுற இடத்துக்கு தான் நீங்கள் வரணும். நீங்களாம் உங்களுக்குள்ளே இப்படி குரூப்பு போட்டு போனீங்கன்னா நான் பஸ்ஸை எடுத்துட்டு நாங்கெல்லாம் போயிடுவோம். அப்புறம் நான் பொறுப்பு ஏற்க முடியாது சொல்லிட்டேன்.
ஐயா தலைவரே மன்னிச்சிருங்க, இனி நான் யாரு கூடயும் போக மாட்டேன். மீன் மீனோய்.
என்னது மீன்?
பழக்க தோசம் ஐயா.
பனிமலர் பாட்டி, உங்களுக்கும் அதுதான்.
புது மாடெல்லாம் எனக்கு வேண்டாம், வீட்டுல கொண்டு விட்டுரு.
ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பேசிட்டு இருக்காவோ. சுற்றி பார்க்கவா இவங்களெல்லாம் நான் தேடிட்டு அலைய முடியுமா? வாங்க மரியாதையா. என் பொண்டாட்டி முதலே சொன்னா நம்மெல்லாம் தனியாக போவோம், இந்த கூட்டத்தெல்லாம் வச்சு மேய்க்க முடியாதுன்னு. அவ சொன்னது கரெக்டு தான். எனக்கு சீக்கிரம் ப்ரெஷர்லாம் வந்துடும்.
ஐயா விட்டுட்டு போயிடாதீங்க, கூடயே இருந்து கூட்டு போங்க. இவங்களெல்லாம் பார்க்க பயமா இருக்கு.
ஆமாம், இது ஊரையே வித்துரும். பயமாக இருக்கான் பயமா.
கூ குக்கு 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 குச்சி மரத்துக்கள்ளி கோ கொக்கோ கொக்கோ கொக்கோ.
இவளே பெரிய வில்லி, இவ கள்ளி கொல்லிங்க.